கும்பராசி நேயர்களுக்கு அமிர்தா ஜோதி நிலையம் சார்பாக என்னுடைய பணியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை சம்ப சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இந்த மாதம் எப்படி இருக்கும், கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான பலன்கள் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். ஏன்னா அவன் ஜாதக கட்டத்தில் எப்படி பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கிறதோ, எந்த அமைப்பில் இருக்கிறதோ அதுதான் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். லக்னம், ராசி, தசா சந்திப்பு இதெல்லாம் பார்க்கணும். இது எல்லா ஜாதகமும் ஒரே மாதிரியே இருக்காது, ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் கும்பராசி பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்களை பார்ப்போம். இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி என்னென்ன ராசிகள் எப்படி எப்படி இருக்கிறது அப்படிங்கிற பொதுவான பலன்கள் தான். இப்போ கும்பராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துகிட்டே இருக்குது. ஏழரை சனினா ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஜென்மத்தில் சனி இருப்பார். ஜென்மத்தில் சனின்னா கும்பராசியில் சனி சஞ்சாரம். மீண்டும் இப்போது ராகும் அதில் சஞ்சாரம் பண்ணுறார். பொதுவாக வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனி அதிபதி. அவர் யாரையும் கும்பராசிக்காரர்கள் மகரத்தையும் கெடுக்க மாட்டார் என்பது பலன். ஆனால் நம்ம பிறக்கும்போது சனி நல்ல இடத்துல இருக்கணுமே. சனி நல்ல இடத்துல இருந்தால் நம்மளுக்கு தீமை செய்ய மாட்டார். ஆனால் சனி வந்து நம்மளுக்கு ஆகாத இடத்துல இருந்தாருன்னா இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு போதும் போதும் போதும்னு ஆகிடும். அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறதாரும் நிறைய பேர் இருக்கார். சாமி, நான் உயிரை மட்டும்தான் கையில் வச்சுருக்கேன், மிச்சம் எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு, பேசாமல் நானும் போய் சேர்ந்துடலாமான்னு தோணுது, அந்த அளவுக்கு நான் நடு ரோட்டில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். காரணம் என்னென்னா, அவருக்கு சனி ஆகாத இடத்துல இருக்கும் பிறக்கும்போது. அந்த மாதிரி இருக்கிறச்சு அவங்களுக்கு என்னென்னா ஏழரை வருஷமும் கஷ்டப்படுத்திடுவார். சிலருக்கு வந்து சனி நல்ல இடத்துல இருக்கும், அவருக்கு இந்த ஏழரை சனி நடக்கிறதே தெரியாது, ஆஹா ஓஹோன்னு இருப்பார். சில பேருக்கு வந்து ஒரு நிரந்தரமான இடத்துல இருக்கிறதுனால ஒரு அஞ்சு வருஷம் நல்ல விதமாகவும் ஒரு ரெண்டரை வருஷம் கெடுதலான நேரமும் அப்படியே போயிட்டே இருக்கும். பொதுவாக இப்போ ஜென்மத்தில் சனி இருக்கிறார், மீண்டும் அதில் ராகு சஞ்சாரம். உடல் ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ராகு அந்த கும்பத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கின் பிரச்சனைகள், கொஞ்சம் சளி பிரச்சனைகள், தலைவலி, தோல் அரிப்பு, உடல் ரீதியான பிரச்சனைகள், கொஞ்சம் இடுப்புகளை மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் இந்த மாதிரி வலிகள்லாம் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நம்ம எவ்வளோ தான் நம்ம கவனமாக பார்த்தாலும் எதுக்க சனி பகவான் வந்துகிட்டே இருப்பார். நம்ம நல்லா தான் போயிட்டே இருப்போம், சனி பகவான் எதுக்க வந்துகிட்டே இருப்பார். அதனால தான் அந்த ஏழு சனி முடிகிற வரைக்கும் நாங்கள் போகும்போது ஏதோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மனசில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், நீங்கள் முருகனை வழிபட்டாலும் சரி, இல்லை ராமரை வழிபட்டாலும் சரி, இல்லை ஆஞ்சநேயரை வழிபட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு தெய்வம், இல்லை சிவனை வழிபாட்டாலும், நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நம்ம வண்டியில் போகும்போது இல்லை வாகனத்தில் போகும்போது அந்த நாமத்தை சொல்லிகிட்டே போகணும் மனசில். ராமா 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 ராமா, இல்லை முருகா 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 முருகா.
எதிரில் வர தடைகள் நம்மளுக்கு வந்து ஒரு ஆபத்து வரும்போது நம்ம அந்த தடைகள் நீங்கிடும். ஏன்னா நம்ம ஏதோ எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம அந்த தெய்வத்தை பேரை வச்சுட்டே இருக்கும்போது கரெக்டாக வருவான். நேராக எடுக்கிறப்போ கரெக்டாக இடிக்காமல் இந்த காலில் கொண்டு போய் இடிச்சிட்டு போயிடுவான் லைட்டாக, அதோடு முடிஞ்சிடும், அந்த கீறலோடு போயிடும். காரணம் நம்ம வந்து நம்ம தெய்வ வழிபாடு தான் நம்மளை காப்பாற்றுது. இந்த ஏழரை சனி நடக்கிற வரைக்கும் நம்ம வந்து இந்த தெய்வ வழிபாடு வந்து பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலையோ இல்லை ஆஞ்சநேயர் கோயிலையோ தினமும் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு வேலைக்கு நீங்கள் போகும்போதோ இல்லை குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சியை நீங்கள் பேசும்போதோ அந்த தெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் ஆரம்பிச்சோன்னா காரிய தடங்கள் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கும்பராசிக்கு பார்க்க போகிறோம்னா அஞ்சாம் இடத்தில் குரு சஞ்சாரம், அது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு விதத்தில் சனியும் ராகுவும் உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருந்தாலும் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் குரு சஞ்சாரம். அஞ்சுங்கிறது உங்களுக்கு என்ன? பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், குலதெய்வ அனுகிரகம், அந்த மாதிரி இடத்துல தான் குரு இப்போ சஞ்சாரம் பண்ணுறார். அந்த மாதிரி இருக்கிறச்ச குடும்பத்தில் இது வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவாளுக்கு வந்து பொதுவாகவே கொஞ்சம் குழந்தை பாக்கியம்லாம் கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். ஏன்னா சனி மந்தக்காரர்கள் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறச்ச ரெண்டாம் அதிபதியான குரு இப்போ அஞ்சு புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வருடம் அவர்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிற வருடமாக அமையும். கண்டிப்பாக நூறு சதவீதம் அமையக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். ஒரு விதத்தில் நம்மளுக்கு கஷ்டங்கள் கொடுத்தாலும் தெய்வம் ஒரு விதத்தில் நம்பிக்கை நம்மளுக்கு நல்லது செய்யுங்கிற மாதிரி தான் இந்த கும்பராசி நேயர்களுக்கு. அதனால் ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி அஞ்சில் உட்கார்றது ஒரு நல்ல சாதகமானது தான். இந்த மாதம் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும் இந்த நம்பிக்கையோடு எப்போவுமே ஒரு தெய்வ சிந்தனையோடு நீங்கள் இருந்தால்னா நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.